கொஞ்சம் தெளிவா கேட்க முடியுமா?
அதாவது வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணீங்க. நீங்க அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டா?
இதோ பார், அறிவை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது.
அப்படியே போட்டுருவேன். கேள்வி யாராவது மூஞ்சு முகரக்கட்டையும் பாரு, உடலை உரி போடுவேன்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அதுக்கான என்னுடை பத்தி நான் ஏன்
இல்ல, நீங்க நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேக்குறேன். அது சரியான உடையா இல்லையா?
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம்? அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட பிரஸ் மீட்காக
நீங்க அம்பியல் படத்தை விட்டு தாண்டி பேசுனீங்களா?
என்ன கேள்வி கேட்கலாங்கிறது என்ன வேணா கேள்வி, என்ன கேள்வி வேணாலும் கேட்பீங்களா?
டைம் பாசிங்
உங்க டைம் பாசிங்க்கு நானா கிடைச்சேன்.
வீட்டுல பொண்ணை பார்த்து கேட்க வேண்டிய அல்லது மனைவியா அக்கா தங்கச்சிகளை பார்த்து கேட்க முடியாத கேள்விகளை கேட்க வேண்டும்னு உள்ள போட்டிருக்கிற அந்த வன்மம் இருக்குல்ல, அந்த குரூரம், அதை கொண்டு வந்து இங்க இறக்கிட்டு போயிட வேண்டியது.
நாக்கு உளறிச்சுனே மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
பாத்துக்கணும் நம்மள, ஹெல்த் is வெல்த்னு. அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன?
நான் உடைய தப்பா சொல்லலையே. நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடி. குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
ஆமான்னு சொல்லலாம், இல்ல இல்லைன்னு சொல்லலாம்.
இல்ல, இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல, சாரி.
நானா இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு எண்ணி இருபத்தாறு அடி சவுக்கால அடிச்சிருப்பேன். ஆமா,
நீ பிரஸ் மீட்னா யாரை போய் கேள்வி கேட்பீங்க? தொகுத்து வழங்குறவங்களை போய் கேள்வி விட்டு உட்காந்துருப்பீங்களா? இந்த சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கா? பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்கோம், ப்ரொடியூசர் வருவார், ஹீரோ வருவார், ஹீரோயின் வருவாங்க, டைரக்டர் வருவார், அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேளுங்க.
சார், இதை ஒரு சேவையா செஞ்சுட்டு இருக்கேன் சார். காமராஜரா நீ கம்மநாட்டி, நீ இதை போய் வெளியே சொன்னா உனக்கு சரியாடா வைப்பாங்க.
வணக்கம். வந்திருக்காங்களா? லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்ட சார், நான் ஈவெண்ட் முடிச்சிட்டோம் சாரை தேடினேன், எனக்கு கிடைக்கல.
சில்வண்டு சிக்கு சிறுத்தை சிக்காதுல.
ஸோ என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸா அப்படின்னு. அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காற்று வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றது தான் நீங்க கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு அஞ்சு செகண்ட்ல புரிஞ்சுது.
என் அப்பனுக்கு மட்டும் தெரிஞ்சது உங்க நெஞ்சில இருக்கிற மஞ்ச சோத்தை புடுங்கிடுவாரு.
அந்த இடத்துல கோவப்படுறதா இல்ல தொகுப்பாளினியா மேடை நாகரிகம் கருதி அமைதியா பதில் சொல்றதா அப்படின்ற குழப்பத்திலேயே நான் அந்த இடத்த கடந்து போயிட்டேன்.
ரோட்ல ஒரு மாடு இருக்கு. இப்போ அதுகிட்ட நீ போ அப்படின்னு சொன்னா அது போகுமா? போகாதுல. அது முதுகுல ரெண்டு தட்டி தட்டி போன்னு சொன்னா தானே போகும். அதுக்கு பேரு வயலன்ஸ் இல்ல பேபி, அதுக்கு புரியுற பாஷையில அதுக்கு சொல்றது.
எல்லாரும் நான் உங்களை சரியா உங்களுக்கு பதில் சொன்னேனா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா மக்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகான பதில்களையும் கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க.
ஏன்டா அறிவு கேட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
அடிக்காம என்ன பண்றது?
எப்படி உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
மானங்கிறது என் உடம்புலயும் நான் போடுற ட்ரெஸ்லயும் இல்ல, நான் வாழ்ற வாழ்க்கையில தான் இருக்கு.
பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது.
நான் பேசுற பாஷையும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் தான் உங்களுக்கு பிரச்சனைனா மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
அப்ப இங்க இந்த மாதிரி ஆடைகள் அணிவது வந்து அவர் எக்கச்சக்கமா உள்ளுக்குள்ள புழுங்கிட்டே இருந்திருக்காப்ல. ஆணாதிக்க மனநிலையில இருந்து இது என்ன, இதெல்லாம் பெண்கள் அணியின் ஆடையா, நீ வந்து உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வந்து முழுசா போத்திக்க கொள்ள வேண்டாமா, இப்படி போனீங்கன்னாக்கா நீ ஒரு பெண்கள் வந்து தங்கம் போன்று பாதுகாக்கப்பட வேண்டிய இல்லையா, இப்படி வந்து தூண்டுகிறாய்.
நீ ஆண்களை இதை தூண்டுகிறாய்
அப்புறம் எவனாவது இடுப்பு பிடிச்சி கிளிப்பிட்டான், அப்புறம் பொள்ளாச்சி கெஸ்ட் ரூமுக்கு கூப்பிட்டான், அப்புறம் வந்து என்னை இது பண்ணிட்டான் அது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கண்ணை கசக்கிட்டு வந்தாக்கா யாரு போய் கேட்கறது?
நீங்க அப்படி போட்டு வரீங்க?
பொம்பளையா அடக்க ஒடுக்கமா இருக்க வேண்டாம் என்கிற படையப்பா டயலாக தூக்கிட்டு வர்றாப்புல ஊடகவியலாளர்.
அந்த ஆளு
தேவே திருப்பி அடி.
கொடி பிடிக்கவும் தெரியும், திருப்பி அடிக்கவும் தெரியும்.
பிரமாதம் பிரமாதம்.
அதிலும் பொறுப்பும் அனுபவமும் மிகுந்த ஒரு பத்திரிகையாளர்.
நீ பண்றதுக்கு பேர் ஜேர்னலிசம் ஆடா, பிராஸ்டிடியூஷன்டா.
ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கிவிட்டது.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இதே கேள்வியை ஒரு பெரிய நடிகையை பார்த்து கேட்கும் திராணி நமக்கு இல்லை அல்லவா?
ஹலோ, மரியாதையா பேசு.
இப்ப நயன்தாரா வர ஃபங்க்ஷனுக்கு போய் இதே மாதிரி தான் நீங்க சம்மருக்கு போட்டு வர காஸ்டியூமா, இது நீங்க கோடைக்காக யூஸ் பண்ற ஜாக்கெட்டா அப்படிலாம் கேட்பீங்களா நீங்க?
அவங்களாம் ஹீரோயின்ரா, அவங்களாம் ஹீரோயின், அவங்கள்ட்ட இப்படி கேட்க முடியும்?
ஹீல்ஸை கழட்டி கண்ணத்துக்கு வந்து
காலேஜ்னு பாக்குறேன், இல்லனா செருப்பு பிஞ்சிடும்.
அதே ஃபங்க்ஷன்ல விஷாலு ரெண்டு பட்டனை திறந்து விட்டு உட்காந்துருக்காப்ல.
விஷாலு பட்டனை இவ்வளவு இவ்வளவு திறந்து
நீ கேப்பீங்களா அவர்ட்ட? ஏன் எங்க பொண்ணை கட் பண்றது இந்த மாதிரி ஸ்டைலா உட்காந்துருக்கியா,
நாடா நாடக காதல் பண்றியா நீ
அப்படி கேப்பீங்களா அவர்ட்ட?
தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
எதுக்கு அங்க போய்கிட்டு?
ஹீரோ பெரிய ஆளு, தலைவர்
அதோட நடிகர் சங்கத்துல தலைவர், அதனால நீங்க அவர்கிட்ட கேட்க மாட்டீங்க.
ஐயோ ஐயோ.
பெண் ஏன் எளிய பெண்களிடம் தன் பெண் மை இருக்கும் தைரியத்தில் கேட்க வேண்டும்?
ரெண்டு மனநிலை இருக்கு. ஒண்ணு வந்து இந்த தொகுப்பாளினி வெள்ளை நிறமாக இல்லை, ரெண்டாவது இவங்க பெரிய ஹீரோயின் இல்ல, ரெண்டாவது பெரிய பணக்கார பின்புலத்துல இருந்து இவங்க வரல, பெரிய அதிகார பின்புலத்துல இருந்து வரல, கேட்க ஆள் இல்ல அப்படிங்கறதுனால ஒரு ஈஸியா டார்கெட் பண்ணிடலாம், கிண்டல் கேலி நக்கல் நையாண்டி பண்ணலாம், ட்ரெஸ்ஸை வச்சு கிண்டல் பண்ணலாம், கலரை வச்சு கிண்டல் பண்ணலாம், அழகு இல்லை அந்த காரணிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு கிண்டல் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால வர்றது ஒண்ணு.
கேட்க ஆள் இல்ல, என்ன வேணா பேசிட்டு போயிடலாம்,
இன்னொன்னு இது ஆணாதிக்க மனநிலை. இந்த மாதிரி யாராவது ஒரு பெரிய பின்புலம் இல்லாம யாராவது வந்தாங்கன்னாக்கா அவங்கள ஆமா,
நசுக்கி விட்டுறது.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கமா?
எனக்கு இருந்த ஒரே கன்சர்ன், உங்களோட அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன மாதிரியான மாரல்ஸையும் எத்திக்ஸையும் வேல்யூஸையும் கடத்துவீங்க அப்படின்றதான் என்னோட ஒரே எண்ணமா இருந்துச்சு.
பொம்பளைன்னா பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது, அடக்கம் வேணும், ஆத்திரப்படக்கூடாது, அமைதி வேணும், அதிகாரம் பண்ணக்கூடாது, கட்டுப்பாடு வேணும், இப்படி கத்தக்கூடாது, பயபக்தியா இருக்கணும், இப்படி பஜாரித்தனம் பண்ணக்கூடாது. மொத்தத்துல பொம்பளை பொம்பளையா இருக்கு.
சோ இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி நான் எங்க பாக்குறேன் அப்படின்னா, பல மேடைகள்ல ஒரு வெற்று விளம்பரத்துக்காக கோமாளித்தனமான நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நடிகர் என் கழுத்துல மாலை போட ட்ரை பண்ண அப்போவே
அடில அடில இப்போ
டபார்னு கழு மாலையில காலை தூக்கி கழுத்துல போறனாக்க உனக்கு என்ன அறிவு இருக்குன்னு கேட்குறேன். இதெல்லாம் ப்ரமோஷன் மசுரா அதெல்லாம் அதுக்கு பேர் வந்து ஹராஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க.
அவர் வந்து அது எதுன்னு சொல்றாரு,
நியூசன்ஸ்னு சொல்லுவாங்க. அதனால தாராளமா பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல தாராளமா வழக்கு பதிவு பண்ணலாம். அந்த மாதிரிங்க ஹராஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தாராளமாக அவங்க மேல பதிவு பண்ணலாம். அவர் மேல இந்த மாதிரி
அவனை கூட்டு போய் உள்ள போடுங்க, நானே வந்து லாடம் கட்டுறேன், போடா உள்ள போடா.
எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை பிடிச்சி ஜெயில வச்சு உட்கார வச்சிருந்தாலோ இல்ல அந்த நடிகரோட கன்னத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ இது இங்க வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கு அவங்க பேசும்போது ஒருத்தர் கூட நீங்க நீங்க ஒரு நீங்க ஒருத்தர் கூட நீங்க ஒரு நீங்க என்ன சார் தப்பா எடுத்தேன் சொல்லுங்க? ஏன் என்ன தப்பா எடுத்தேன்? அவர் தப்பா பேசலையா? சரி, வெல் அண்ட் குட். அவர் தப்பா பேசலன்னு சப்போர்ட் பண்ணீங்கன்னா வெல் அண்ட் குட். சரி, கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரிக்கும் என்ன சம்பந்தம்? ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே.
ஒரு பூமர் அங்கிள், அந்த பூமர் அங்கிள் நின்னுட்டு ஏன் அந்த ஸ்லீவ்லெஸ் பத்தி கேட்டது என்ன தவறு இருக்கு? அதுல ஒண்ணுமே தவறு இல்லையே, அதுல என்னங்க தவறு இருக்கு? அதுல ஒண்ணும் தவறு இல்லையே அப்படின்னு முன்னாடி உட்காந்து சீர்றாப்ல. எனக்கு அந்த கேள்வியை கேட்டாப்ல இல்ல, எனக்கு அவர் மேல இருந்த அச்சத்தை விட அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாருல இவர் மேலதான் எனக்கு அதிகமான அச்சம் இருக்கு.
டேய், நான் வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க உந்து மட்டும் நம்ப மாட்டேன்டா. பேப்பர் வெட்டு தலையா.
இதை விட இன்னும் சில பேர் மேல அதிகமான அச்சம் இருக்கு. அந்த அச்சம் என்னன்னாக்கா, இவ்வளவு நடக்கும் பொழுது கம்முன்னு கையை கட்டி வாயை போத்திருக்காங்க பத்தியா, அவங்கள பார்த்தாதான் இவங்க ரெண்டு பேரும் உள்ள உள்ள அச்சத்தை விட அவங்க பேர் மேலதான் அதிகமான அச்சம் எனக்கு இருக்கு.
கம்முன்னு கை கட்டி வாயை
உன்னைய மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
சாரி
சாரி சொல்லாரா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
சாரி
மறுபடியும் சாரிங்க, மறுபடியும் சாரிங்க, சாரிங்க.
ஏன் இப்ப நடக்கும் பொழுது தவறுன்னு தெரியுதுல்ல.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருந்துட்டு போயிரும்டா. எப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
நீங்க என்ன அதை பேசி ஏன் ஸ்லீவ்லெஸ் போட்டது, சம்மர் ட்ரெஸ்ஸா, காத்து வாங்குறதுக்கு போட்டு வரியா, பொம்பளை பொம்பளையா இருக்கணும் இப்படிலாம் பேசிட்டு இருக்குது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? படத்துக்கு என்ன சம்மந்தம்? நீ என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கணும்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.